One to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம். அப்படி பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு வசதியான கணவன் அமைவதற்கு என்ன யோகம் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது வசதியான கணவனுங்கிறதோ இல்லை வசதியான மனைவிங்கிறதோ அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து தான் அமையுமே தவிர எல்லா ஜாதகத்துக்குமே பார்த்திங்கன்னா கலத்திரக்காரகன் அப்படின்னு ஒன்று எடுப்பாங்க. இப்போ சூரியனை வந்து தந்தை காரகன்னு எடுக்கிறோம், சந்திரனை தாய் காரகன்னு எடுக்கிறோம், குருவை வந்து புத்திரக்காரகன் எடுக்கிறோம், செவ்வாயை சகோதரக்காரகன் இப்படி எடுத்துகிட்டு வரோம் இல்லையா? இதில் வந்து கலத்திரக்காரகன் அப்படின்னு எடுக்கும்போது வந்து சுக்கிரன் தான் கலத்திரக்காரகன். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பெண்ணுக்கு ஆண் சேர்க்கையும் சரி ஆணுக்கு பெண் சேர்க்கையும் சரி, இந்த சேர்க்கையை முடிவு பண்ணுறது வந்து சுக்கிரன் தான். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, சுக்கிரனுக்கு கலத்திரக்காரகன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அடுத்தது சுக்கிரன் வந்து எந்தெந்த இடங்களெல்லாம் இருந்தால் நல்லது அப்படின்னு பார்க்கும்போதும், இப்போ ஏற்கனவே வந்து சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தால் கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னவங்க, இப்போ சுக்கிரன் எட்டாம் இடத்துல அசுரகுரு வந்து மறைந்த இடங்களிலும் அதிக பலனை கொடுப்பாருங்கிற நிறைய விஷயங்களை எடுத்து சொன்னதுக்கப்புறம், சில பேரோட ஜாதகத்தை அனுபவிச்சதுக்கப்புறம், ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கப்புறம், இப்போ யார் வந்து சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தால் கல்யாணம் ஆகாதுன்னு சொன்னாங்களா அவங்களே சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்தால் யோகந்தாங்கிறாங்க. அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோமே, இப்போ நம்ம திரும்ப இப்படி பல்ட்டி அடிக்கிறோமேங்கிற கணக்கெல்லாம் கிடையாது, அப்படியே பல்ட்டி அடிச்சிட வேண்டியது. அதை சொல்லாமலாவது விட்டுருக்கலாம் இல்லையா? அப்படிலாம் சில பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ சுக்கிரன் வந்து ஏழாம் இடத்தில் இருக்கும்போது தான், அந்த கலத்திரக்காரகனான சுக்கிரன் ஏழாம் இடத்தில் இருக்கும்போது தான் திருமணத்தை வந்து அது வந்து பாதிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகம் வந்து ஒரு காரகத்துவத்தை குறிக்கும், ஒரு பாவம் வந்து இன்னொரு காரகத்துவத்தை குறிக்கும். உதாரணமாக சூரியன் வந்து தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கும். தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம் தந்தையை குறிக்க இடமான ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அது வந்து இந்த நல்ல பலனை கொடுக்காது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விதி. இது எல்லாருக்கும் பொருந்துமான, கிட்டத்தட்ட எல்லாருக்குமே பொருந்தும். அதே சமயம் அந்த சூரியனுக்கு குரு போன்ற சுபக்கிரகங்களோட பார்வை கிடைத்திருந்தால் அந்த பாதிப்பு இல்லைங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டு தான் போகணும். இதை காரகோபவன் அஸ்திம்பாங்க. காரகோபவன் அஸ்திக்கு குருவோட பார்வை கிடைத்தால் அந்த விதிவிலக்கு இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டு தான் இந்த பலனை சொல்லணும். ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஆணுக்கு வந்து வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அதே போல் ஒரு பெண்ணுக்கு அதோட வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய். ஓகே, இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. செவ்வாய்ங்கிறது ஆண் தன்மையை குறிக்கிறது, வீரியத்தை குறிக்கிறது. பெண்ணுங்கிறது சுக்கிரனுங்கிறது பெண் தன்மையை குறிக்கிறது, அந்த நளினத்தை குறிக்கிறது அப்படின்னு வச்சுக்குவோம். இப்போ இவங்க எப்படின்னா செவ்வாய் இருக்கிற இடத்த வச்சுட்டே அந்த பெண்ணுக்கான மனப்பை தேர்ந்தெடுக்கிறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ செவ்வாய் பத்தாம் இடத்துல வலிமையாக இருந்திருக்கு அப்படின்னு இருக்கலாம், செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கும். இப்போ செவ்வாய் வந்து லக்னத்தில் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம்னு ஒரு விஷயத்தை எடுக்கிறோமா இல்லையா? இப்போ செவ்வாய் தோஷங்கிறத நம்ம அக்செப்ட் பெரிய அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. அதே சமயத்தில் இது ஆர்ஹெச் நெகட்டிவ் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு செவ்வாய் வந்து லக்னத்தில் இருந்தாலோ ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ நாலாம் இடத்துல இருந்தாலோ ஏழாம் இடத்துல இருந்தாலோ எட்டாம் இடத்துல இருந்தாலோ பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலோ செவ்வாய் தோஷம்னு ஒரு விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க.
இந்த செவ்வாய் வந்து இப்போ நாலாம் இடத்துல இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அது காரகோபவனாஸ்தின்னு சொல்லியிருப்பாங்க. எட்டாம் இடத்துல செவ்வாய் அது ஆட்சி பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த இடத்துல வந்து மாங்கல்யஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாதும்பாங்க. இதை வச்சு பார்க்கும்போது ஒரு பெண்ணுக்கு வெறும் செவ்வாயை வச்சு கணவன் எங்கேருந்து வருவான்னு எடுக்க முடியுமா? அவளுக்கு வரக்கூடிய கணவனுடைய அந்த வீரியத்தன்மை எப்படி இருக்குங்கிறதுக்கு மட்டும்தான் செவ்வாயை பார்க்கணும். அடுத்தது ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பெண் துணையோட பெண் தன்மை எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்கு மட்டும்தான் சுக்கிரனை எடுக்கணும். இதை வச்சு ஜாதகம் எடுத்தால் தான் சரியாக இருக்கும். அடுத்தது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஏழாம் அதிபதிங்கிறது வேறு. எல்லாருக்குமே சுக்கிரனை வச்சு அவரோட வாழ்க்கை துணை எப்படி வருவான்னு ஆண்களுக்கு பார்க்க முடியாது. அதே போல் எல்லா பெண்களுக்கும் செவ்வாய் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்து அவருடைய ஆண் துணை எப்படி வருங்கிறதையும் நிரூபிக்க முடியாது. அப்போ எல்லா லக்னத்துக்கும் ஏழாம் இடம், ஏழாம் இடத்துக்குரிய கிரகம் அது நல்ல கிரகமாக மறைஞ்சிருக்கா? சில லக்னங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரலக்கணங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி மறைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸ்திரலக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸ்திரலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானம்னு சொல்கிறதுனால இந்த ஸ்திரலக்கணங்களுக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடங்களில் இல்லாமல் இருப்பது சிறப்பு. அடுத்தது உபயலக்கணம். உபயலக்கணம்ங்கிறது வந்து உபயலக்கணத்துக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்கிறதுனால ஏழாம் அதிபதி மட்டும் இல்லை, புதனோ குருவோ கேந்திரங்களில் இல்லாமல் இருப்பதே சிறப்புங்கிறது இது பொதுவான சாதாரண அடிப்படை விதி. இந்த விதியை தெரியாமல் தான் நிறைய பேர் திருமண விஷயங்களுக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி நமக்கு கணக்கு இல்லை. இருந்தாலும் பொதுமக்களுக்கு ஜோதிடத்தின் மேலே ஆர்வம் உள்ளவங்க பார்க்குறவர்களுக்காக இந்த விஷயத்தை நம்ம சொல்ல தான் வேண்டி இருக்கிறதுனால இவ்வளோ விஷயங்களை எடுத்து எடுத்து சொல்லிட்டு வரேன். அப்போ சரளக்கணமானு முதல்ல பார்த்துங்க, ஸ்திரலக்கணமானு முதல்ல பார்த்துக்கோங்க, உபயலக்கணமானு பார்த்துக்கோங்க. அடுத்தது என்னென்ன பாதகம் ஸ்தானம், என்னென்ன பாதகடம், பாதக கிரகங்கள் என்னென்ன, அது எங்கெங்கே இருக்குன்னு பார்த்துக்கோ. இதெல்லாம் பார்த்துட்டு தான் இவர்களுக்கான வாழ்க்கை துணை எப்படி இருக்குங்கிறத முடிவு பண்ணலாம். சரி, ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு வந்து வரக்கூடிய கணவன் வந்து வசதியானவனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செவ்வாய்ங்கிறது இந்த இடத்துல அந்த பெண்ணோட ஜாதகத்தில் கணவன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுப்போம். அப்போ செவ்வாயை வச்சுட்டு மட்டுமே கணவனை முடிவு பண்ண முடியாதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். செவ்வாயும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டால் அது என்ன லக்னமாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன், சேர்ந்திருக்கோ அல்லது ஒன்றோடு ஒன்று பார்வை பெற்றிருக்கோ பரிவர்த்தனை பெற்றிருக்கோன்னா, ஏன்னா முதல்ல செவ்வாயும் குருவும் நட்பு கிரகங்கிறத முதல்ல எடுத்துக்கணும். லக்னத்தை பொறுத்தளவுக்கு பகை பாதகம் இருந்தால் கூட அது ரெண்டும் நட்பு கிரகங்கிறதுனால செவ்வாயும் குருவும் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டால் அது முதல்ல குருமங்கள யோகமாக நம்ம அந்த இடத்துல எடுக்கணும். குருவுக்கு நாதன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது, தலைவனுங்கிற ஒரு பேர் இருக்குது, ராஜாங்கிற ஒரு பேர் இருக்குது, அரசுங்கிற ஒரு பேர் இருக்குது. சூரியனுக்கும் அதே பெயர்கள் அப்படியே இருக்கும். அப்போது இந்த பக்கம் செவ்வாயை எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கு தான் மங்களன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. மங்களம் அப்படிங்கிறது எப்படின்னா, நம்ம புராண கதைகளில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவாதி தேவர்கள் சொல்கிறாங்கல்ல, நவக்கிரகங்கள் முப்பத்து முக்கோடி தேவர்கள், இவர்களுடைய இல்லங்களில் நடக்கக்கூடிய சடங்குகளை எல்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய பொறுப்பு வந்து பிரகஸ்பதி குருவை சாரமா. ஒருவேளை அவர் ஆப்சண்ட் ஆயிட்டார்னா அந்த இடத்துல நடத்தி வைக்கக்கூடிய முழு கெப்பாசிட்டி உள்ளவர் வந்து செவ்வாய் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எதுக்குன்னா அதோட தன்மைக்காக. இந்த கதையை வச்சுட்டு பார்க்காதீங்க, இதை ஒரு குறியீடாக தான் பார்த்துக்கணும். அப்போ குருவுக்கு அடுத்தபடியாக செவ்வாய் வந்து மங்கள காரியங்கள் நடத்துறதுக்கு சிறந்தவர் அப்படிங்கிறனால தான் செவ்வாய்க்கு மங்களன் அப்படிங்கிற ஒரு பேரே இருக்குது. இப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அப்போ குருவும் செவ்வாயும் சம்மந்தப்படும் போது குரு மங்கள யோகம் அப்படின்னு எடுக்கலாம்ல. அப்போ இது ரெண்டும் சம்மந்தப்படும் போது மங்களநாதர் அப்படிங்கிற ஒரு கடவுளையும் எடுக்கலாம், இல்லை நிறைய பேர் எடுக்கலாம். இதில் வந்து நம்ம மங்களநாதருங்கிறது நம்முடைய மக்களுக்கு எளிமையாக புரியணுங்கிறதுனால சொல்ல போகிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலும் பார்வை சேர்க்கை பெற்றிருந்தாலும் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அது குருமங்கள யோகத்தை கொடுக்கும். ரெண்டாவது, இது மறைவிடங்கள்லையும் பாதகஸ்தானத்திலையும் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இது ரெண்டுத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம்னா, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் வந்து குருவும் செவ்வாயும் சம்மந்தப்பட்டாலே நம்ம சிவராஜ யோகம் குருமங்கள யோகம்லாம் சொல்லிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அந்த தன்மை வந்து அவர்களுக்கு இருக்கும். வசதியாக இருக்காங்களா ஏழையாக இருக்காங்களாங்கிறது அடுத்த கட்டம். ஆனால் அந்த வசதியாக இருந்தாலும் அந்த ஒரு கம்பீரத்துக்கோ, சில பேர் பார்த்திங்கன்னா காசு நல்ல வசதியாக இருப்பாங்க, அஞ்சு பைசா அவுக்க மாட்டான். சில பேர் வந்து கஷ்டப்படுறவங்களாக தான் இருப்பாங்க, அடிப்படை தேவைகளுக்கு நல்லாவே பண்ணுவாங்க, அடுத்தவர்கள் செய்ய வேண்டிய கடமையை கடன் வாங்கியாவது பண்ணிவிடுவாங்கல்ல, இந்த தன்மை அவர்கள்ட்ட இருக்கும். அதனால தான் குருமங்கள யோகத்தை வந்து அரசாங்கத்தில் உயர் பொறுப்பு பெறுறவர்களுக்கு அத்தனை பேருக்கும் நிறைய பேருக்கு இந்த ஜாதக அமைப்பு இருக்குங்கிறத அவங்கவுங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இப்போ இப்படி எடுப்போம். அப்போ குருமங்கள யோகம், இப்போ குருவோட செவ்வாய் சேர்ந்திருக்கும்போது செவ்வாய் வந்து வலிமை பெற்ற ஜாதகமாக இருந்தால் அவருடைய கணவன் வந்து கோபக்காரராக இருப்பார், வலிமையாக இருப்பார். அதே சமயத்தில் அவர் அப்படி இருப்பார் இப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போனோம்னா இதெல்லாம் சரியாகவே வராது. நம்ம பல தடவை சொல்கிறது தான், கருப்பாக இருக்கிறதெல்லாம் காக்கா, வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் கொக்கு, தொங்குறதெல்லாம் புடலங்கான்னு எடுக்கிற கதை, அப்படிலாம் வரவே வராது. இந்த இடத்துல என்ன பார்க்கணுன்னா குருமங்கள யோகத்துக்கு ஆட்படுகிறார்கள் அந்த ஜாதகத்தில். அப்போ அவங்க வந்து நல்ல நிலைமையில் இருப்பாங்க, நல்ல சிந்தனை உள்ளவர்களாக இருப்பாங்க, ஓரளவு வசதியாகவும் இருப்பாங்கங்கிறத அந்த இடத்துல முடிவு பண்ணிக்கணும். செவ்வாய் குருவை விட செவ்வாய் வலிமை பெற்றிருந்தால் அவர்கள் அதிகாரமிக்க பதவிகளில் இருப்பாங்க, அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு எடுக்கிறது வந்து இந்த இடத்துல பெரிய அளவுக்கு நல்லா கை கொடுக்காது. நல்ல தன்மை உள்ளவர்களாக இருப்பாங்கங்கிறத மட்டும்தான் எடுத்துக்கணும். அடுத்தது, செவ்வாயை விட குரு வலிமை பெற்றிருந்தால் ரொம்ப நேசிக்கிறவராக இருப்பார், செல்வம் நிதி திரண்டு இருப்பார்கள் அப்படின்னு எடுக்கிறாங்க. இது வந்து இந்த குருவுக்குன்னு சில காரகத்துவம் இருக்கும், செவ்வாய்க்குன்னு ஒரு காரகத்துவம் இருக்கும். செவ்வாயை பார்த்தோன்னே அதையும் இதையும் சேர்த்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறத மாற்றி எடுத்துகிட்டு போகிறது பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் தவறாக வரும். எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் அதிபதி தான், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அந்த இடத்தோட ஏழாம் இடம் தீர்மானிக்கிற கிரகம். அடுத்தது களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் வந்து திருமணத்தை தீர்மானிக்கக்கூடிய கிரகம். பெண்ணுக்கு வரக்கூடிய கணவனுடைய ஆண் தன்மையை தீர்மானிக்கிறது வந்து செவ்வாய், ஆணுக்கு வரக்கூடிய மனைவியின் பெண் தன்மையை தீர்மானிக்கிறது சுக்கிரன். இது ரெண்டுத்தையும் அடிப்படையாக வச்சு ஜாதகம் பார்க்கும்போது தான் பலன் வரும். அதை விட்டுட்டு குருவோட செவ்வாய் சேர்ந்தால் அவர் வந்து வலிமையாக இருப்பார், கோவப்படுவார். ஏன்னா இந்த இதெல்லாம் ஃபுல்லாக செவ்வாயோட கேரக்டர், இப்படி பண்ணுவார் அப்படி பண்ணுவாருங்கிறது. செவ்வாயோட குருவோட செவ்வாய் வலிமை இருந்ததுன்னா கோவப்படுவார், வசதி இருப்பார், நிலம் வச்சுருப்பார். ஓகே, குரு வலிமையாக இருந்ததுன்னா குருவுக்கு தங்கம்னு ஒரு பேர் இருக்குது, பணம்னு ஒரு பேர் இருக்குல்ல, உடனே இப்படி ஒரு வசதியாக இருப்பார், ஆசையாக இருப்பார்னு இப்படி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி எடுக்கும்போது பல நேரங்களில் பலன்கள் வந்து தவறாக வருங்கிறதுனால இதை ரொம்ப யோசிச்சுக்கணும். குருவும் செவ்வாயும் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டிருந்தால், அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து நம்ம அங்கே பார்க்கக்கூடாது. அவர்கள் வந்து எப்படி கஷ்டப்பட்டாலும் ஓரளவு லைஃப்பில் அவங்க முன்னுக்கு வந்துடுவார்கள். ஏன்னா அதுக்கு பேரே குருமங்கள யோகம்தான். மறைவிடங்களில் இல்லாத பட்சத்திலுங்கிறது ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். அடுத்தது இது ரெண்டும் சேர்ந்து பாதகஸ்தானத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சுத்தமாக பயனே இருக்காது. அது வந்து நெகட்டிவான பலன்களை தான் கொடுக்கும். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் சொல்லணுமே தவிர ஒரு பெண் ஜாதகமாக இருந்தாலும் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் அதோடைய வாழ்க்கை துணையை தீர்மானிப்பது அதோட ஏழாம் இடம்ங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் மற்ற விஷயங்களை நம்ம பார்க்கணும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.